இயல் இரண்டு பசி பிணி போக்கிய பாவை, இதிலிருந்து புக் பேக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இயல் இரண்டு பசி பிணி போக்கிய பாவை, book back one mark. So Manimekalai, Manimekala தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. மணிமேகலையில் கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. நமக்கு தெரியும் மணிமேகலை வந்து கோவலன் மாதவி, கோவலன் மாதவியுடைய மகள் தான் மணிமேகலை. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிலப்பதிகாரம் வந்து பார்த்தோம்னா சமண சமயம், மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா பௌத்த சமயத்தில் இருக்கும். ஸோ மணிமேகலை எந்த சமயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா பௌத்த சமயத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இறுதி காலம் அப்படிங்கிறது ஸோ காஞ்சிபுரத்தில் வந்து இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ காஞ்சிபுரம், மணிமேகலை இறந்த ஊர் எது அப்படின்னா காஞ்சிபுரம்.